கட்டுக்கட்டாக கரன்சி கைமாறியதா? டாஸ்மாக் உச்சநீதிமன்ற விவகாரத்தில் வெடித்த பூகம்பம். வணக்கம் நண்பர்களே. இன்று உச்சநீதிமன்றத்தில் டாஸ்மாக் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி என்பவர் ஒரு நாள் வாதாடவே 2 லட்சம் வாங்குவாராம். அதனால் தானோ என்னவோ தனது வாத திறமையால் மொத்த வழக்கையும் திசை திருப்பிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது டாஸ்மாக் அலுவலகத்துக்குள் சோதனை நடத்த சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் அங்குள்ள கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைல் உள்ளிட்டவற்றை பரிசோதனை செய்துள்ளார்கள். அதனால் டாஸ்மாக் அலுவலகத்தில் சென்ற தனி மனித உரிமைகளில் அமலாக்கத்துறையினர் தலையிட்டுள்ளார்கள் என்று வாக்குவாதம் செய்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் டாஸ்மாக்கில் நடந்த 41 குற்றங்களுக்கு FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது விசாரணை நடந்து வரும்போது டாஸ்மாக் துறைக்குள் எப்படி அமலாக்கத்துறை செல்லலாம் என்று கேள்வி கேட்டுள்ளார். அந்த வகையில் தங்களுடைய எல்லையை தாண்டி இவர்கள் செயல்பட்டுள்ளார்கள். இது கூட்டாட்சி தத்துவத்தையே சிதைக்கிறது என்றெல்லாம் இந்த வழக்கறிஞர் பேசியதை கேட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி p.r.hawaii அப்படியே யூட்டன் போட்டுள்ளார். டாஸ்மாக்கில் ஊழல் செய்தவர்கள் மீது 2017 முதல் 2024 வரை 41 FIR போட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்தி வரும்போது எதற்காக அமலாக்கத்துறை உள்ளே செல்ல வேண்டும் என்று கேள்வி கேட்டார் நீதிபதி. ஆனால் 41 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை இதுவரை அவர்கள் மீது என்னென்ன நடவடிக்கை எடுத்துள்ளார்கள் என்று கேட்கவே இல்லை. அதே சமயம் லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்தவரை வழக்கு பதிவு செய்தாலும் அவர்களை விசாரணை நடத்துவதற்கு தமிழக அரசு அனுமதி கொடுக்கவில்லை. காரணம், தமிழக அரசாங்கம் தான் டாஸ்மாக் துறையில் ஊழலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லிதான் அதிகாரிகளும் இந்த ஊழலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி அவர்கள் அந்த ஊழல் குறித்து சம்பந்தப்பட்ட நபர்களிடத்தில் விசாரணை நடத்த விடுவார்கள்? அதனால் இது குறித்து கூட அந்த நீதிபதி சரியான கேள்வி கேட்காமல் அமலாக்கத்துறை டாஸ்மாக் துறையில் ரைடு நடத்தியது தவறு என்பது போன்று ஒரு தீர்ப்பை சொல்லி கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார். குறிப்பாக இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னதை அடுத்து சோசியல் மீடியாவில் பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக நீதிமன்றங்களில் நீதி கிடைக்கும் என்று சென்றால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீதித்துறை கூட சமீப காலமாக வியாபாரத்துறை ஆகிவிட்டது. வழக்குகளுக்கு ஏற்ற டீல் போடும் கதைதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் சமீப காலமாக திமுக எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்திற்கு ஓடுகிறார்கள். அங்கு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய டீம் உருவாகிவிட்டது. அதன் காரணமாகவே அவர்கள் மூலம் ரகசிய டீல் போட்டுக்கொண்டு தங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை காசு கொடுத்து வாங்கி வருகிறார்கள். இப்படி ஒரு துறையில் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் நீதிபதிகள் கண்மூடித்தனமாக தீர்ப்பு சொல்வது என்பது காலத்தின் சாபக்கேடு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடெல்லாம் இப்போது கிடையாது. கட்டுக்கட்டாக கரன்சி நோட்டு இருந்தால் எல்லாமே கட்டுக்குள் வந்துவிடும். அதனால்தான் ஊழலே பிரதானமாக நடந்து வரும் டாஸ்மாகிற்கு ஆதரவாக இவர்கள் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். இதன் பின்னணியில் ஏகப்பட்ட திரைமறைவு டீலிங் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அதோடு தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் போலி மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதோடு தமிழ்நாடு முழுக்க senthil balaji தனது கரூர் கம்பெனி மூலம் போலி பார்களை நடத்தி வந்தார். இது எல்லாமே அனைவருக்குமே தெரியும். அதில் வந்த எந்த வருமானமும் அரசாங்கத்துக்கு செல்லவில்லை. திமுக கஜானாவுக்குத்தான் மாதந்தோறும் பல ஆயிரம் கோடிகள் சென்றது.
இப்போது அமலாக்கத்துறை டாஸ்மாக் இயக்குநர் விஷாகனை விசாரணை நடத்திய நிலையில் அதன் பின்னணியில் இருந்த ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் எல்லாம் ஓட்டம் பிடித்து விட்டார்கள். இவர்கள் நேர்மையாக இருந்தால் எதற்காக ஓடி ஒளிய வேண்டும்? நேர்மையாக நெஞ்சை நிமிர்ந்து கொண்டு அமலாக்கத்துறையின் கேள்விகளுக்கு பதில் கொடுக்கலாமே. அதோடு திமுகவும் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்காமல் உச்சநீதிமன்றத்திற்கு ஓடுகிறார்கள். அப்படி என்றால் இங்கே எந்த டீலும் பணியவில்லை என்றுதானே அர்த்தம். நாட்டில் நடக்கும் இதுபோன்ற செயலை பார்க்கும்போது உச்சநீதிமன்றமே ஊழலுக்கு துணை போவது போலவே உள்ளது. இப்படி இருந்தால் நாடு எப்படி உருப்படும் என்று சோசியல் மீடியாவில் பலரும் இந்த தீர்ப்புக்கு எதிரான தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, திமுகவின் கட்டளையே நீதிமன்றம் தீர்ப்பா? ஆபத்தான திமுகவின் 200 ரூபாய் கூலிப்படை, டாக்டர் கிருஷ்ணசாமி வெளியிட்ட பரபரப்பு அறிக்கை. திமுகவினர் IT wing என்ற ஒன்றை வைத்துக் கொண்டு தங்களது அரசியல் எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை கண்டபடி வசைப்பாடுவதை வேலையாக வைத்துள்ளார்கள். இதற்கென்று சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய கூலிப்படையையே வைத்துள்ளது திமுக. இப்படியான நிலையில் திமுகவின் இந்த கூலிப்படையின் செயல்பாடு குறித்து புதிய தமிழக கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், துணைவேந்தர்கள் நியமிக்க தமிழக அரசுக்கு அதிகாரம் வழங்கிய சட்டப்பிரிவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. ஆனால் இதற்கு எதிராக நீதிபதிகள் GR Swaminathan, Lakshmi Narayanan ஆகிய இருவரின் ஜாதியை குறிப்பிட்டு அவர்களின் புகைப்படத்துடன் சோசியல் மீடியாவில் வைரலாக்கி திமுகவினர் தங்களது வக்கர புத்தியை வெளிப்படுத்துகிறார்கள். அதாவது திமுகவினரை பொறுத்தவரை தாங்கள் போடும் கட்டளைகளை அப்படியே நீதிமன்றங்களும் தீர்ப்பாக சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீதிபதிகள் அவர்களுடைய கடமையை செய்கிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லவில்லை என்பதற்காக அவர்களை கண்டு வசைபாடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட நீதிபதிகளை திமுகவின் சோசியல் மீடியா கூலிப்படையினர் இப்படி புகைப்படத்துடன் சாதியை குறிப்பிட்டு விமர்சிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக திமுகவின் 200 ரூபாய் கூலிப்படையினர் செய்யும் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திமுக உண்மையிலேயே நேர்மையான கட்சியாக இருந்தால் இதுபோன்ற கலாச்சாரத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும். நீதித்துறையினர் மீது இதுபோன்று வசைப்பாடுவது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது என்று டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, டாஸ்மாக் வழக்கில் அதிமுகவை சிக்க வைக்க முயற்சிக்கும் திமுக, அதிர்ச்சியில் மாஜி அமைச்சர்கள். தமிழகத்தில் உள்ள அதிமுக, திமுக என்கிற இரண்டு கட்சிகளுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்தான். இரண்டு பேருமே ஒரே மாதிரியான அரசியல் தான் செய்வார்கள். என்றாலும் தங்களுக்கு இடையிலான அரசியல் என்று வரும்போது எதிர்ப்பு என்பதை பிரதானமாக வைத்துக் கொள்வார்கள். திமுகவை அதிமுக எதிர்க்கும், அதிமுகவை திமுக எதிர்க்கும். இதுதான் இவர்களின் அரசியல். மற்றபடி நிர்வாகம், லஞ்சம், ஊழல் எல்லா விஷயத்திலும் இரண்டு பேரும் ஒரே மாதிரிதான் செயல்படுவார்கள். இந்த நிலையில்தான் தற்போது திமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக்கில் ஏராளமான ஊழல் நடைபெற்றிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தாங்கள் மட்டும் இதில் சிக்கிக் கொண்டால் சரிபட்டு வராது என்று தற்போது திமுகவினர் உச்சநீதிமன்றத்தின் மூலமாக அதிமுகவையும் உள்ளே இழுக்க திட்டமிட்டு வருகிறார்கள். குறிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டுள்ள வழக்கு என்பது கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை பதிவு செய்யப்பட்டுள்ளது. 41 FIR அடிப்படையில் அதிமுக, திமுக என்கிற இரண்டு கட்சிகள் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்தவரை வழக்கு மட்டுமே பதிவு செய்தார்களே தவிர யார் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. காரணம், அதிமுக ஆட்சி காலத்தில் சம்பந்தப்பட்ட அமைச்சர் தங்கமணி உள்ளிட்ட சிலர் தான் இதில் ஈடுபட்டார்கள். அதேபோன்று திமுக ஆட்சி காலத்தில் senthil balaji உள்ளிட்ட சில அமைச்சர்கள் தான் இந்த ஊழல் மற்றும் முறைகேடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் காரணமாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்பதால் இவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. இந்த நேரத்தில் திமுகவை பொறுத்தவரை சட்ட ரீதியாக நாம் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுவிட்டோம். என்றாலும் திமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக்கில் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருப்பதாக தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களே பேசிக்கொள்ளும் அளவிற்கு பரபரப்பு செய்திகள் வெளியாகிவிட்டன. அதனால் அடுத்தபடியாக இந்த விவகாரத்துக்குள் அதிமுகவையும் நாம் இழுக்க வேண்டும். அவர்கள் ஆட்சியிலும் டாஸ்மாக்கில் ஊழல் நடைபெற்றது என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக அடுத்தபடியாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் தங்கமணி உள்ளிட்ட சில மாஜி அமைச்சர்களையும் இந்த விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர திமுக திட்டமிட்டு வருகிறதாம். அதன் காரணமாகவே அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமான புகார் அடிப்படையில் நடவடிக்கையில் எடுக்க வேண்டும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறையை mk.stalin முடுக்கிவிடப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாகவே அடுத்தபடியாக லஞ்ச ஒழிப்புத்துறையால் அதிமுக புள்ளிகளுக்கு பெரும் சிக்கல் வரப்போகிறது. இதன் காரணமாகவே ஒட்டுமொத்த அதிமுகவும் கடும் பீதி அடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாகிஸ்தான் பிரதமரை கதறவிட்ட மோடி. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு சிந்து நதி நீரை பாகிஸ்தானுக்கு செல்ல விடாமல் அடியோடு தடுத்து நிறுத்திவிட்டார் பிரதமர் மோடி. இதன் காரணமாகவே அங்குள்ள 21 கோடி மக்கள் தண்ணீர் இல்லாமல் கடும் அவதிக்கு உள்ளாகியிருக்கிறார்களாம். இதன் காரணமாக பாகிஸ்தான் பிரதமர் மோடியை தொடர்பு கொண்டு சிந்து நதிநீர் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துவோம், அதற்காக சீனா வேண்டாம், சவுதி அரேபியாவுக்கே செல்வோம் என்று மோடிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அதற்கு மோடியோ சிந்து நதி நீரை நிறுத்தியது நிறுத்தியதுதான், பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுப்பதை நிறுத்தினால் அது குறித்து யோசிக்கலாம். அதேபோன்று பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரை இந்தியாவுக்கு திருப்பி தருவதாக இருந்தால் நாங்கள் சிந்து நதி நீரை மீண்டும் காஷ்மீருக்கு தருவது பற்றி யோசிப்போம் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டாராம். மோடியின் இந்த பதிலால் பாகிஸ்தான் பிரதமர் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறாராம்.